அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, மூன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். என் அன்புக்குரியவர்களே, உங்கள் ஆத்துமா கர்த்தருக்கு பயப்படுகிற பொழுது, உங்கள் ஆத்துமா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பொழுது, உங்கள் ஆத்துமா எல்லா விதத்திலும் வாழ்ந்திருக்கிறது போல நீங்கள் இந்த பூமியிலே எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்க வேண்டும். உங்கள் காரியங்கள் எல்லாவற்றிலும் வாய்க்க பண்ண வேண்டும். நீங்கள் வேண்டிக் கொள்கிற ஒவ்வொரு காரியங்களும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தருளுவார். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் தேவைகளுக்காக எந்த விதத்திலும் நீங்கள் கஷ்டப்படக்கூடாதபடிக்கு நீங்கள் சுகமாயிருக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் எல்லாவற்றிலும் சுகத்துடன் இருக்க கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் ஒன்றத்திலும் குறைவில்லாதபடிக்கு கர்த்தர் எல்லா விதத்திலும் நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். என் அன்புக்குரியவர்களே, உங்கள் ஆத்துமா வாழ்கிறது போல நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகத்துடன், சுகித்துடன், சமாதானத்துடன், ஆசீர்வாதத்துடன் உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு முன்பதாக நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் உங்கள் ஆத்துமா வாழ்ந்திருக்கிறது போல நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்திருக்கும்படி என் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். எல்லா விதத்திலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். என் ஆண்டவருக்கு சாட்சியாக நிற்பீர்கள். என் அன்புக்குரியவர்களே, தொடர்ந்து இந்த யூடியூப்பில் தேவனுடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. அந்த யூடியூப் வீடியோ எடிட் பண்ணக்கூடிய நபருக்கு பலவீனமாக இருந்தபடியினாலே யூடியூப் தொடர்ந்து காலையில் என்னால் உங்களுக்கு இந்த வார்த்தைகளை அனுப்ப முடியவில்லை. தேவனுடைய பெரியதான கிருபையினால் இந்த நாள் இந்த யூடியூப் வீடியோ கர்த்தர் அனுப்பும்படி தேவன் கொடுத்த கிருபைக்காக என் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். எனக்காக ஊழியத்திற்காக ஜெபித்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த வார்த்தையை உங்களுக்கு அனுப்ப தேவன் எனக்கு கிருபை செய்தருள என் ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதித்து கர்த்தருக்குள் சுகமாயிருக்கும்படி நான் வேண்டிக் கொள்கிறேன். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே, அவர்கள் ஆத்துமா வாழ்ந்திருக்க வேண்டும். அவர்கள் ஆத்துமா வாழ்ந்திருக்கிறது போல எல்லாவற்றிலும் உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்திருக்கும்படி கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்க, அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, அவருடைய குடும்பத்துக்கான காரியங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. என்னென்ன தேவைகள் இருக்கிறது ஒவ்வொரு தேவைகளை சந்தித்து எல்லாவற்றிலும் உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து இந்த பூமியிலே சுகித்திருக்கும்படி உம்முடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் ஜெபத்தை கேட்பதற்காக உமக்கு நன்றி. கோடா கோடி நன்றி சுவாமி, கோடா கோடி நன்றி. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் பொறுப்பெடுத்து கொண்டு வழி நடத்தும். பெரிய காரியங்களை செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி ஆத்துமா சரீரம் ஆளுகைக்கு கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்திருப்பீர்கள். God bless you.